இந்த வீடியோவை வழங்குவோர் ஏ சுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய் வைத்து கேம் விளையாடி ஐம்பது லட்சம் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இந்த நியூஸ் அப்டேட்லாம் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அப்துல் கலாம் ஐயாவோட பிறந்த நாள் இன்னைக்கு. எல்லாரோட ஒட்டுமொத்த இளைஞருடைய சார்பாக வந்து என்னோட ஒரு மனிதனாக நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். Wish many more happy returns of the ஐயா. அவரோட ஒற்றை கருத்து என்ன அப்படின்னா, இளைஞர் கையில் தான் எல்லாம் இதுவுமே இதுக்கப்புறம் இருக்குது அப்படின்றது. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபது அப்துல் கலாமோட க கனவு. ஸோ அதையும் தயவு செஞ்சு எல்லாருமே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நியூஸ் அப்டேட்குள்ளே போயிடலாம். ஸோ சினிமா அப்டேட் அப்படின்னு சொன்னாலே வந்து பிகில் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த ட்ரைலரும் விட்டாங்க இல்லையா? ட்ரைலர் விட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா காலங்காத்தால ஏந்திரிச்சோன்னு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா good morning coach, good morning coach, good morning coach தான் இருக்குது எல்லா இடத்துலையுமே. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பிகில் ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ். ஸோ சென்சார் உள்ள போக போகுது, சென்சார் போயிட்டு அப்புறம் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க, படம் என்னைக்கு டேட் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக நிறைய கேள்விகள் இருக்கு. எல்லாருக்குமே இந்த வீடியோ சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா, பிகில் இந்த படம் பார்த்தீங்கன்னா சென்சாருக்குள்ள போயிடுச்சு. ஸோ சென்சார் ப்ராசஸ்லாம் முடிஞ்சாச்சாமா. ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னா, டேரெக்டாக எந்த கட்டுமே பண்ணாமல் டேரெக்டாக படத்தை எடுத்த படத்தை அப்படியே கொடுத்து அப்படியே அப்ரூவல் வாங்கி முடிச்சிட்டாங்களாமா. ஸோ இந்த படம் வந்து you by A certificate கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால என்ன அப்படின்னா, குடும்பம், குட்டி குழந்தைகள் எல்லாருமே வந்து படத்தை பயங்கரமாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். பொதுவாகவே நம்ம தளபதி படம் அப்படின்னாலே குடும்பம் குடும்பமாக வந்து கொண்டாடுவோம். ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கொண்டாடினாலும் ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஒரு ஆடியன்ஸ் வந்து பில்ட் பண்ணி வச்சாரு. முக்கியமாக அந்த குழந்தைங்களுக்கு, குழந்தைங்க அப்படின்னா உனக்கு யாருப்பா பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் விஜயனா அப்படின்ற மாதிரி வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேன் பேசிஸ் வச்சிருக்காரு. இப்போ வந்து இந்த you by A certificate வந்து எல்லாருமே பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கைதி படம் அதே டேட்ல தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்தம் கலரியா இருக்கு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்தில் ஆச்சுன்னா இந்த படமும் வந்து சென்சாருக்குள்ள போயிட்டு வந்தாச்சு. இந்த படத்துக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா you by A certificate தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சேம் டேட்ல ரிலீஸ் ஆகுதுனால வந்து நிறைய காம்படிஷன் இருக்குன்னு தெரியும். பட் ஆனால் இந்த அளவுக்கு காம்படிஷன் இருக்குமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கு. ஸோ வந்து எந்த படம் முந்திக்க போகுது அப்படின்றதுலையும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்கு. அர்ச்சனா கல்பாத்தி அவங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ பிகில் படம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ற படம் அப்படின்றதெல்லாம் தாண்டி அவங்க வந்து உண்மையாலுமே ஒரு கோர் Vijay ஃபேன் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ விஷயங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படத்தை நார்மலாக ஒரு ஆடியன்ஸாக பார்க்கறதுக்கும் ஒரு ஃபேன் பாயாக பார்க்கறதுக்கும் ப்ரொடியூசராக பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு ஃபேனாகவும் ப்ரொடியூசராக பார்க்கும்போது நிறைய எக்ஸைட்மெண்ட் கிடைச்சிருக்கும். இந்த படத்தில் அவங்க பார்த்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Vijay அண்ணா ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பண்ணாத காமெடிகள் நிறைய பிகில் படத்தில் பண்ணியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் பண்ணாத விஷயங்கள் எல்லாத்தையுமே இதுல பண்ணியிருக்காரு. கண்டிப்பா இந்த காமெடிகள் எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ல பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும். அது மட்டும் இல்லாம மக்களை வந்து பயங்கரமா என்டர்டெயின் பண்ணும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த படம் ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பொலிட்டிக்கல் ஃபிலிம்ஸ், பொலிட்டிக்கல் டைலாக்ஸ்லாம் நிறைய டைலாக்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இந்த படத்துலையும் பொலிட்டிக்கல் டைலாக்ஸ் வந்து இருக்குமா அப்படின்ற எதிர்பார்க்கறனால தான் அவங்க வந்து அவங்களே சொல்லிட்டாங்க, இந்த படத்தில் there won't be any political dialogues. அதனால வந்து நீங்கள் அதை எதிர்பார்த்துலாம் வராதீங்க. ஸோ ரசிகர்களுக்கு தேவையான அந்த கமர்ஷியல், அது மட்டும் ஃபுட்பால் சீன்ஸ், ஸோ ட்ரைலரில் காட்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பக்காவாக இருக்க போகுது அப்படின்றத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இதனால என்ன ஆச்சு அப்படின்னா அந்த படத்துக்கான கூடுதல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து தலைக்கு ஏறி இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. சரி ஓகே, இந்த படம் எப்படி போட்டாலுமே பிளாக் பஸ்டர் ஆயிடும். இந்த படத்தோட டியூரேஷன் என்னவா இருக்கும், ஸோ சென்சார் கட்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா, எவ்வளோ கட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வந்து படத்தை பார்த்து கட் பண்ணி அப்படியே டேரெக்டாக கொடுத்துருக்காங்களாமா. ஸோ Atlee அவர்களுக்கு ரொம்ப அழகாக தெரிஞ்சிருக்கு படத்தை எந்த மாதிரி டிசைன் பண்ணணும், எந்த மாதிரி கொண்டு போகணும், எங்கே எடிட் வைக்கணும் எல்லாமே பக்காவாக பிளான் பண்ணி அதை மட்டும் கரெக்டாகவே கொடுத்துருப்பார் போல. சென்சார் போர்டில் எனக்கு வேலை மிச்சப்பா அப்படின்னு சொல்லி கை தூக்கிட்டு சேர்ந்து எடுத்து அப்படியே கொடுத்துட்டாங்களாமா. ஸோ ஒரு வழியாக என்னாச்சுன்னா சென்சார் போர்டு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா சில விஷயங்கள் கீப் பண்ணாமல் இருக்கு, கிரீன் மேட் விஷயங்கள்லாம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சென்சார் போல அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆன் டேட்ல ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இந்த அப்டேட் கிடைச்சிருக்காங்க. என்னாச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கான்ஃபிடன்ஸ் அதிகமாக வந்துருச்சு. ஸோ படம் கண்டிப்பாக தீபாவளிக்கு இருக்கு, ட்ரீட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதனால ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே அஃபிஷியலாக வரும், அது வரைக்கும் பொறுமையாக காத்துட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் இருக்கு. யோகி பாபா என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஒரு பக்கம் Vijay சேதுபதி, இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயன், ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒன் டே அஜித் சாரும் Vijay சாரும் இதே மாதிரி பக்கத்து பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கணும், இதே மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காருன்னா அவரோட ஆசையை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ஆக்சுவலி நிறைய இதுவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்கணும் எங்களுக்கும் ஆசை தான். பட் ஆனால் முன்னாடி காலத்தில் அவங்க இதை விட நம்ம அந்த பக்கத்தில் உட்காந்து பேசணும் தான் முக்கியம் இல்லை. பட் ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அருமையான ஒரு பாண்டிங் இருக்கு. கண்டிப்பாக உங்களோட ஆசை நிறைவேறும். இது உங்களோட ஆசை மட்டும் இல்லை, நிறைய பேரோட ஆசையும் இருக்கு யோகி பாபு அவர்களே. கண்டிப்பாக நீங்களும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களோட டீம் சார்பாக விஷ் பண்ணிட்டு அடுத்த அப்டேட்குள்ள போயிடுவோம். அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Thalapathy sixty four update. Yes, so இந்த அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஒரு பயங்கரமான ஹைப் கிரியேட் ஆன ஒரு விஷயம் தான். ஒரு பக்கம் தளபதி, இன்னொரு பக்கம் Vijay சேதுபதி, இன்னொரு பக்கம் மாளவிகா மோகன், அப்புறம் வந்து மலையாளத்துல சில ஸ்டார்ஸ் எல்லாமே வந்து இந்த படத்தை நடிக்க போறாங்க. ஒரு நிறைய ஒரு பெரிய காம்போல கேஸ்ட்ல வந்து உருவாகிறதுனால ஆச்சுன்னா இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பயங்கரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல இருந்து என்னாச்சுன்னா ப்ரொடியூசர் வந்து விலகிட்டாரு அப்படின்னு சொல்லி என்னாச்சுன்னா ஒரு ட்வீட் ஏதாவது நடுவில் வந்து என்னன்னா கிளப்பி விடுவாங்க இல்லையா, அந்த புள்ளிங்கோஸ் என்ன பண்ணா கிளப்பி விட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு வந்து டேரெக்டாக அவரே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வந்து ட்வீட் மூலமாக அதை கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பாருப்பா, we kindly request you to not spread such negative news or is not true அப்படின்னு இருக்காங்க. பொய்யான விஷயங்களை தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. Shooting is going well as per எங்களை நாங்கள் பிளான் பண்ண மாதிரி எல்லாமே கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் எதுவும் சொல்லாதீங்கப்பா, அது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஷெட்யூலே நாங்கள் வந்து முடிக்க போகிறோம், நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு ட்வீட்லேயே போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலமாக மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் ஆசையாக இருந்தது அப்படின்னா அதை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இருக்க நிப்பாட்டிக்கோங்க, தயவு செஞ்சு ஸ்ப்ரெட்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தாழ்மையான ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த பிகில் ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆகி பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக தீபாவளி எப்போ நெருங்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெறித்தனமாக காத்துட்டு இருக்கோம். இந்த ட்ரைலரே வந்து இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் தூண்டி விட்டுருக்கு அப்படின்னும் போது இன்னும் வெறித்தனம். அது மட்டும் இல்லாமல் Bigil U by A two point five three minutes. So இவ்வளோ விஷயங்கள் கடந்து போகும்போது வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஒவ்வொரு நாளும் கூடிட்டே போகுது கண்டிப்பாக. ஸோ இந்த படம் வந்து யாரும் ஏமாத்தாத ஒரு படமாக அமையும் அப்படின்றது எங்களோட மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இந்த படத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் டப்பால டைப் பண்ணுறீங்க.
அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுருக்கோம். நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகில் படத்தோட ஒளிப்பதிவாளர் பேர் என்ன? Option A P C Sriram, option B Nirav Shah, option C G K Vishnu, option D Santhosh Sivan. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கமெண்ட் பண்ணிட்டு குட்டியாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
தோணுனதை பேசிட்டு போட்டு அதுதான் சார் ரியாலிட்டி. ஏன் லவ் பண்றேன்னு கேட்டா அப்ப நீங்க ஏன் லவ் பண்ணேன்னு அவன் கேட்டானா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். கேள்வி கேட்கிற கமல் சாருமே தப்பு தான், கேட்கக்கூடாது.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏ சுத்தி. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்க் கிளிக் செய்து இருபத்தைந்து ரூபாய்க்கு கேம் விளையாடி ஐம்பது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.